Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். கோமதி இருந்துட்டு அப்பத்தா கிட்ட, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுமா, இந்த பிறந்த நாளில் நீங்கள் சந்தோஷமாக இருந்ததை பார்த்து எனக்கு பயங்கரமான சந்தோஷமாக, 30 வருஷமாக இதுக்காக நான் காத்துட்ருந்தேன், இந்த ஒரு நாள் வராதா வராதான்னு சொல்லிட்டு ரொம்ப ஏங்கி போயிருந்தம்மா, இந்த ஒரு நாள் வந்ததும் பயங்கர சந்தோஷமாக இருக்குதுமா, என் கால் தரையில் படலை, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாரு கோமதி, எனக்கும் அப்படி தான் இருக்குது. உங்கள் குடும்பமோ எங்கள் குடும்பமோ ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தா எப்படி இருக்கும், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் என்னோட தட்டி மாடு பசங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கவே மாட்டாங்களே, அவங்க வெட்டி கௌரவத்தை வச்சுக்கிட்டு என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நான் எவ்வளவோ சொல்லி பார்க்குறேன், ஆனால் அவங்க ரெண்டு பேருமே திருந்த மாட்றாங்க. என்னதான் பேசினாலும் பாண்டியனை ஏற்றுக்கவே மாட்டேன், அவங்க குடும்பத்தில் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருந்துருவன்னு மட்டும் நினச்சிடாத ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன தான் பண்ணுறது? உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் எவ்வளோ பெரிய குடும்பமாக இருக்கீங்க, அந்த குடும்பத்தில் வந்து நானும் இருக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது கோமதி எனக்கு அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து சுகன்யா இருந்துட்டு வராங்க. வந்த உடனே என்ன தாச்சி அம்மாவும் பொண்ணுமா பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. என்ன சுகன்யா, என்ன இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லத்த சும்மா தான் கேட்டேன், ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கீங்களே அதனால தான் கேட்டேன், சும்மா கேட்க கூட கூடாதா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருடி, நாங்கள் ரெண்டு பேரும் 30 வருஷம் கழிச்சு இப்படி சந்தோஷமாக யாருக்கும் பயப்படாமல் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், அது உனக்கு பொறுக்கலையாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நான் அந்த மாதிரியெல்லாம் சொல்லலை அத்தை, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம முத்து மாரியும், அதாவது முத்து மாரியும் வடிவும் பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாரு சுகன்யா, நீ இப்படியெல்லாம் நினைக்கிறவளா, அங்கே இருக்கிறதையும் இங்கே சொல்கிறது, இங்கே இருக்கிறது அங்கே சொல்கிறதுன்னு ரெண்டு குடும்பத்துக்கும் சண்டை தானே மூட்டி விட்டுட்டு இருக்க. நான் எத்தனையோ தடவை உங்ககிட்ட சொல்லிட்டேன், அந்த வீட்டில் நடக்கிறத இந்த வீட்டில் வந்து சொல்லாத சொல்லாதுன்னு. ஆனால் நீ எத்தனை தடவை வந்து இந்த வீட்டில் நடக்கிறது அங்கேயும் அங்கே நடக்கிறது இங்கேயும் சொல்லி ரெண்டு குடும்பத்துக்கும் எத்தனையோ பிரச்சனையை உண்டாக்கி விட்டுருக்க. நீ ரெண்டு குடும்பமும் ஒன்றா சேருதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? இங்கே பாரு சுகன்யா, இந்த மாதிரி கதை அளக்கிற வேலையெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு, என்ன நீ சொல்கிறீங்க, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாங்க, ஆமா அத்தாச்சி, இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான். இவங்க நாங்கள் என்னதான் சொன்னாலையும் இவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இவங்க அங்கே சொல்கிறதையும் இங்கேயும், இங்கே சொல்கிறது அங்கேயும் ரெண்டு குடும்பத்துக்கும் சண்டையை தான் மூட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யாவை பார்த்து நம்ம கோமதி முறைக்கவும், அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தாச்சி, என்னெல்லாம் இப்படி பார்க்காதீங்க, என்ன இங்கே பாருங்க, நான் எதுவுமே சொல்ல கிடையாது, எதுக்காக இப்படி எங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சுகன்யா இருந்துட்டு மாறிக்கிட்டேயும் வடிவுக்கிட்டேயும் கேட்கவும் மாறி இருந்துட்டு, இங்கே பாரு சுகன்யா, நீ பண்ணதை தான் சொன்னாங்க, இங்கே சண்டை யாரும் மூட்டி விடலை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பாருங்க அண்ணி, அவள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகிறா, விடுங்க. அவகிட்ட என்னதான் சொன்னாலும் அவள் புத்தி அந்த மாதிரி தானே போகுது, நம்ம என்ன தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு, இங்கே பாரு கோமதி, நீ கோவப்படாத, நம்ம இந்த டைமில் சந்தோஷமாக இருக்கணும், உங்ககிட்ட பேசணும். இங்கே பாரு கோமதி, அரசிக்கு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, அரசி இப்போது கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கா, இப்போதைக்கு நான் நல்லா படிக்கணும், நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இல்லை கோமதி, அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இருந்தால் குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னம்மா பேசுகிறீங்க, நீங்கள் தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு கோமதி, குமார் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி நல்ல கெட்டவனெல்லாம் இல்லை, இப்போ ரொம்ப மாறிட்டான். அவன் பேசுறதுல அவன் நடவடிக்கைன்னு சொல்லிட்டு எல்லாமே மாறிடுச்சு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அரசி தான். அரசி பண்ண வேலையால தான் இப்போ இவ்வளோ திருந்திருக்கான் அவன். இதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுவான், ஆளை பார்த்தாவே ரொம்ப கோவப்படுவான். ஆனால் இப்போ எல்லாருமே தன்மையாக நடத்துகிறான், மரியாதை கொடுக்குறான். இப்படியெல்லாம் அவனை பார்த்ததே கிடையாது தெரியுமா. இதெல்லாம் நடந்தது அரசியால் மட்டும்தான். அரசியை கண்டிப்பாக அவன் சந்தோஷமாக வச்சுப்பான். கோமதி, நீ மனசு வச்சா இது நடக்கும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம சுகன்யா இருந்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம மாமா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை நடக்கும். இந்த பர்த்டே ஃபங்க்ஷனில் எந்த பிரச்சனையுமே நடக்காமல் போயிட்டுருக்கே, அதனால் நம்ம ஏதாச்சும் ஒரு வம்பை பண்ணி விடுவோம். கண்டிப்பாக இந்த விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக ரெண்டு பேருமே ரொம்ப கோவப்பட்டு ஏதாச்சும் அடிதடி வரைக்கும் போகும், இதை பார்த்து நம்ம ரசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா ஒரு பக்கம் மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி வந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கவே நடக்காதுமா. கண்டிப்பாக அதுக்கு நம்ம அரசியும் ஒத்துக்கவே மாட்டா. கண்டிப்பாக அரசி வந்து குமாரை வெறுத்துட்டா. நம்பி போனவளை இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கி விட்டுட்டான்ல. இப்போது அவன் எதுவுமே பண்ணலைன்னா அவள் வாழ்க்கை கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இங்கே பாருங்கம்மா, இப்போது அவள் கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தானா அவள் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருந்திருக்கும்ல. அவளை ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது என் மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்படி ஒரு கஷ்டத்தை ஆண்டவன் எப்படி எதுக்கு அவளுக்கு கொடுத்தானே எனக்கு புரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாரு கோமதி, கண்டிப்பாக ஏதாவது ஒன்று அதாவது காரணம் இருக்கும் கோமதி. ஏதாச்சும் ஒன்று நடக்குதுன்னா அதுக்கு காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது கோமதி. நீ கவலைப்படாத, கண்டிப்பாக அரசியோட வாழ்க்கை சரியாயிடும், நீ கவலைப்படாத. என்ன இது செந்திலும் மீனாவும் தனி கொடுத்துன்னு போயிட்டாங்களாமே, என்னாச்சு கோமதி, எதுக்காக தனி கொடுத்துன்னு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கம்மா, இந்த செந்தில் பண்ணுறது கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியலம்மா. அவன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இவன் ஒட்டு மொத்தமாக எங்களை விட்டு போயிட்டான். எங்களை பார்த்தாவே அவனுக்கு கோவமாக வருது. அதுவும் அவங்க அப்பாவை பார்த்தா பயங்கர கோவப்படுறான். என்னோட அப்பா நல்ல அப்பாவே இல்லை, எங்களுக்கு என்ன பண்ணிட்டீங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுகிறான் அவன். எதுக்காக இப்படி பண்ணுறான், ஏன் இப்படி பண்ணுறான்னு எங்களுக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லைம்மா அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாறி இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தாச்சி, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக குமார் இருந்துட்டு அரசி பிரச்சனைக்கு வரமாட்டான். அதே மாதிரி செந்தில் பிரச்சனையும் சீக்கிரமாக சரியாயிடும், நீங்கள் கவலைப்படாதீங்க. இங்கே பாருங்க நீ நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் என் கூட பேசுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. உங்கள் குடும்பத்தில் வந்து நல்லது கெட்டதுன்னு எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டு நானும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே மாட்டேங்குது. இங்கே பாருங்கள் கோமதி, நாங்களும் வரணுன்னு தான் ஆசைப்பட்றோம். ஆனால் உங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக அதை விடவே மாட்டாங்க. உங்கள் வீட்டு பக்கம் எட்டி பார்த்தாவே என்னென்ன பேசுகிறாங்க, ஒரு சண்டையே பிரளயமே அங்கே ஏற்படும். அந்த அளவுக்கு சண்டை போடுறாங்க. இப்படியாப்பட்டவங்க கிட்ட நம்ம என்ன தான் பண்ண முடியும்? வெட்டி கௌரவத்தை வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. வெட்டி கௌரவத்தை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கையில் எதுக்காக இந்த வெட்டி கௌரவத்தை வச்சுக்கிட்டு என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல கோமதி அப்படின்னு சொல்லிட்டு மாறி அதாவது வடிவு சொல்லவும், ஆமாங்க அண்ணி, இப்படி தான் நானும் நினச்சிட்ருக்கேன். ஆனால் இவன் உங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக அவங்க செத்தாலையும் மாறவே மாட்டாங்க, இப்படியே தான் இருப்பாங்க. அவங்க எப்போ தான் மாற போகிறாங்கன்னு தெரியல. நம்ம ராஜுக்கு ஒரு குழந்தை பிறந்து அப்பயாச்சும் அவங்க ரெண்டு பேரும் திருந்துவாங்களான்னு பார்க்குறேன் அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம வடிவு இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவங்க ராஜும் கதிரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களா, அவங்கள நல்லா பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க அண்ணி, நீங்கள் உங்கள் பொண்ணை பற்றி கவலையே படாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்கள பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ நாங்கள் ரொம்ப பயப்பட்டேன். நான் அதாவது அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் அன்னைக்கு சொன்ன வார்த்தையை எல்லாம் கேட்கும்போது எனக்கே ரொம்ப ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. எப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா சந்தோஷமாக வாழ்கிறாங்களா இல்லையான்னு எனக்கே தெரியலையே. இப்படி பிடிக்காத வாழ்க்கையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமாக வாழ்வாங்கன்னு நானே நினச்சேன். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா எனக்கே பயங்கரமாக சந்தோஷப்படுது. இங்கே பாருங்கள், உங்களோட பொண்ணை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. உங்கள் பொண்ணு ராணி மாதிரி தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம வடிவு இருந்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் மாறி இருந்துட்டு, இங்கே பாருங்கக்கா, நீங்கள் உங்கள் பொண்ணை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக கோமதி அத்தாச்சி கண்டிப்பாக உங்களோட பொண்ணை நல்லா பார்த்துப்பாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் பொண்ணை நினச்சி தினம் தினம் நீங்கள் கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியல. இங்கே பாருங்கக்கா, நீங்கள் இனிமேல் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சுகன்யா இருந்துட்டு வேலையை ஆரம்பிச்சிடுறாங்க. என்னென்னா போயிட்டு இதெல்லாம் போயிட்டு பெரிய மாமா கிட்டேயும் மாமா கிட்டேயும் சொன்னாதான் கண்டிப்பாக இதில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பி போயிட்டு சக்திவேல்கிட்டையும் முத்துவேல்கிட்டையும் போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பழனி இருந்துட்டு, இவன் அண்ணங்க கிட்ட என்ன பேசிகிட்டு இருக்கா இவ, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக அதாவது அப்பத்தா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சுகன்யா இருந்துட்டு அதாவது முத்துவேல்கிட்டையும் சக்திவேல்கிட்டையும், இங்கே பாருங்க மாமா, அத்தை என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கோமதி அத்தை கிட்ட போயிட்டு, கோமதி அத்தாச்சி கிட்ட போயிட்டு அவங்க என்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன சுகன்யா சொல்கிற, என்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாருங்க மாமா, குமாருக்கும் அரசிக்கும் சம்மந்தம் கேட்குறாங்க. உங்கள் பொண்ணை குமாருக்கு கொடுப்பீங்களானாலாம் கேட்டுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், உறவை நீடிக்கலான்னாலாம் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதை இப்படியே விட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க நடு வீட்டில் வந்து உக்காந்துப்பாங்க மாமா. நீங்கள் சீக்கிரமாக போயிட்டு நீங்கள் அத்தையை என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க இதோட நிப்பாட்டிப்பாங்க. அப்படி இல்லையா கண்டிப்பாக நடு வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு குமாருக்கு அரசியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தான் தோற்று போய் நிற்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம குமார் அதாவது பழனி இருந்துட்டு என்ன இவ பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. கேட்ட உடனேயே எதுவுமே கேட்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன நம்ம பழனி அதாவது சக்திவேலு இருந்துட்டு பயங்கர கோவத்தோட எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாருங்க மாமா, நீங்கள் இங்கே உட்காந்து பேசுனா நீங்கள்லாம் கேட்டுருவீங்கன்னு சொல்லிட்டு கோவில் பின்னாடி போயிட்டு மறைஞ்சிருந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க மாமா. அதுதான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் ஏதாச்சும் பண்ணுவீங்கன்றதுனால தான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சக்திவேல் இருந்துட்டு, இங்கே பாருங்கண்ணே, இதுக்கு மேலே நான் ஆத்தாவோட சத்தியத்தை மதிக்கணும்னு அவசியமே இல்லைண்ணே. இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே என்னை ஏதாச்சும் கேட்டீங்க எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன மனுஷனாவே பார்க்க முடியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம முத்துவேலும் அமைதியாகவே இருக்கிறத பார்த்துட்டு சக்திவேலு இருந்துட்டு போகிறாங்க. போயிட்டு நம்ம யார் நம்ம இது இவர்கிட்ட பயங்கரமான கோவத்தோட அப்பத்தா கிட்ட போகிறாங்க. போன உடனே நம்ம அப்பத்தா இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட பேசிகிட்டு இருக்காங்க கோமதி கிட்ட. அதுக்கப்புறம் நம்ம சக்திவேலு இருந்துட்டு, ஆத்தா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட பேசவும், அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு பயங்கர அதிர்ச்சியோட எழுந்து நிற்கிறாங்க. இங்கே பாராத்தா, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, என்ன வேலை பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருடா, என்னோட நான் பெத்த பொண்ணு கூட நான் பேசிகிட்டு இருக்கேன், இதில் என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாராத்தா, இந்த மாதிரி உறவாடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, ஏதோ நீ ஆசைப்படுறியே அப்படின்றதுக்காக தான், நீ கெஞ்சி கேட்டன்றதுக்காக தான் இதுக்கே ஒத்துக்கிட்டேன். இவ இந்த ஓடுகாலிக்கிட்ட நீ உக்காந்து சம்மந்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது பாட்டி இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. இதெல்லாம் உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாராத்தா, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. இந்த ஓடுகாலி குடும்பத்திலிருந்து பொண்ணு எடுக்கணுமா? இந்த ஓடுகாலி குடும்பத்திலிருந்து வந்தவ வந்து வீட்டில் உக்காந்துக்கிட்டு என்னென்னலாம் வேலை பண்ணா, குமாரை எவ்வளோலாம் கொடுமைப்படுத்தினான்னு உனக்கு தெரியவே தெரியாது ஆத்தா. எதுக்காக திரும்ப அவங்க குடும்பத்தில் போயிட்டு அந்த பொண்ணை அந்த ஓடுகாலி குடும்பத்திலிருந்து பொண்ணு எடுத்தே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட பாண்டியன் வந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு, இங்கே பாருங்க அத்தை, உங்கள் முகத்துக்காக தான் இவ்வளோ நேரம் நான் பொறுமையாக இருக்கிறேன். திரும்ப திரும்ப இப்படி எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். இங்கே பாருங்கள், இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் இருந்துட்டு அதாவது ஆத்தா கிட்ட சொல்லவும் அப்பத்தா கிட்ட சொல்லவும், அப்பத்தா இருந்துட்டு, இங்கே பாருடா, எதுக்காகடா இப்படி பேசிகிட்டு இருக்க, இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக ரொம்ப கேவலமாக இருக்குதுடா, நீ பேசுகிறதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம சக்திவேலு இருந்துட்டு இங்கே பாருங்க அத்தா, நீ பண்ணுறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்குதா? இந்த பரதேசி குடும்பத்திலேருந்து நீ பொண்ணு கேட்குறியே, இதெல்லாம் நியாயமா? அந்த குடும்பத்தை நடு வீட்டில் உட்கார வச்சுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கியா? அது மட்டும் நடக்கவே நடக்காது, தெரிஞ்சுக்கோ. உன்னோட பிறந்த நாளுக்கு நீ கெஞ்சி கூத்தாடி கேட்டேன்றதுக்காக தான் அந்த குடும்பத்தை இங்கே வர வைக்கிறதுக்கு நான் சம்மதிச்சுன்னு தவிர வேறு எதுக்காகவும் சம்மதிக்கல. இங்கே பாருங்க, அந்த குடும்பம் வந்தாங்க, உங்ககிட்ட கிஃப்டை கொடுத்தாங்க, போனமான இருக்காமல் என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க தான், இதுக்கு மேலே இந்த குடும்பம் இங்கே இருக்கவே கூடாது, இங்கேருந்து ஃபஸ்ட்டு கிளம்ப சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு ஏன் கோவிலில் இங்கேருந்து போக சொல்கிறதுக்கு இங்கே யாருக்கும் உரிமையே கிடையாது, இந்த கோவிலில் யார் கட்டி வச்சது, அவங்க பேரில் இருக்குதாம்மா இந்த சொத்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க அத்தா, நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க, இங்கேருந்து வந்துருங்க ஒழுங்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போன உடனே நம்ம சுகன்யா இருந்துட்டு வந்து நிற்கிறாங்க. நின்ற உடனே நம்ம சுகன்யா இருந்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட வந்து என்னாச்சு என்னாச்சு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்ட உடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு நாங்கள் இங்கே பேசிகிட்டு இருக்கிற விஷயம் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னே தெரியல, அவங்க வந்து எப்படியெல்லாம் பேசிட்டு போகிறான்னு பாரு, அவனுக்கு மனசாட்சின்றதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி பேசிகிட்டு இருக்காவும் நம்ம பழனிக்கு அப்போ தான் புரிய வருது. இவளால் தான் சுகன்யா தானே ஏதோ போய் பேசிகிட்டு இருந்தா, அதனால தானே அண்ணனுங்க ரெண்டு பேருமே இப்படி கோவமாக வந்தாங்க, சுகன்யால தான் இதெல்லாம் இப்படி நடந்துச்சுன்னு புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு சுகன்யா கிட்ட போயிட்டு எங்க வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. என்னங்க என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே வாடின்னு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை கூப்பிடவும் சுகன்யாவுக்கு ஒரு பல்லாருன்னு ஒரு அடியை கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே நம்ம பாண்டியன் பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. டேய் என்னடா பண்ணுற, கோவிலில் வச்சு ஒரு பொட்டை புள்ளைய அடிக்கலாமாடா, என்னடா என்ன பழக்கம் இது, எங்கேருந்து கற்றுட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மச்சான், இந்த பிரச்சனைக்கு எல்லாமே காரணம் இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா சொல்கிற நீ, என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல. இங்கே பாருங்க, இங்கே பாருக்கா, இவ என்னமோ போயிட்டு முத்துவேல் அண்ணன்கிட்டையும் சக்திவேல் அண்ணன்கிட்டையும் பேசிட்டு இருந்தா. அவள் பேசி முடிச்சிட்டு இருக்கிற அப்புறம் தான் அண்ணனுங்க ரெண்டு பேருமே ரொம்ப கோவமாக வந்து இங்கே இப்படியெல்லாம் நடந்துட்டு போகிறாங்க. இவ என்னமோ அங்கே போய் சொல்லியிருக்கா, அதனால தான் அவங்க இவ்வளோ கோவமாக வந்திருக்காங்க. இங்கே பாருடி, ரெண்டு குடும்பத்துக்கும் சண்டையை மூட்டி விடலான்னு நினைக்கிறியா நீ? இந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், உன்னை கண்டிப்பாக சும்மாவே விட மாட்டேன். உனக்கு என்ன அவ்வளோ திமிரி ஏறி போச்சா? உன்னை விட விட என்ன இப்போ இப்படி திமிரி ஏறி இப்போ நான் போயிட்டுருக்க, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நான் கல்யாணம் பண்ணாமே இருந்துக்கலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமான கோவத்தோட, இங்கே பாருடி, ஏற்கனவே அரசி விஷயத்தில் பண்ணதை நினச்சி நான் பயங்கர கடுப்பில் இருக்கேன். உன்னை வீட்டுக்குள்ளேயே சேர்த்தக்கூடாதுனால நினச்சேன். ஆனால் என்னோட தம்பி வாழ்க்கை வீணாக போயிடுமே நினச்சி தாண்டி அமைதியாக இருந்தேன். இப்போது எதுக்காகடி இந்த மாதிரியெல்லாம் வேலை பண்ண? நானும் எங்கள் அம்மாவும் 30 வருஷம் கழித்து பேசிகிட்டு இருக்கோண்டி, அது உனக்கு பொறுக்கலையா? அது பொறுக்காம தான் இதெல்லாம் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க அத்தாச்சி, நான் எதுவுமே பண்ண கிடையாது. என்ன எதுக்காக இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்ருக்கீங்க? இங்கே பாருடி, திரும்ப திரும்ப பொய் சொல்கிற வேலை வச்சுக்கிட்டேன்னா எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். நீ பண்ண வேலையெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்ருக்கியா? எல்லாமே தெரியும்டி, அரசி விஷயத்துலேயும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்டி, நீ எப்படியாப்பட்டவனு அப்படின்றாங்க. இங்கே பாருங்க அத்தாச்சி, திரும்ப திரும்ப இந்த மாதிரியே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் சொன்ன விஷயத்த, அதாவது குமாருக்கு அரசியை கேட்ட விஷயத்த தான் போய் சொன்னேன், அதுக்காக தான் இப்படி கோவமாக வந்து பேசிட்டு போகிறாங்க. இங்கே நானும் போயிட்டு மாமா கிட்ட அரசியை குமாருக்கு அரசியை பொண்ணு கேட்கலாமான்னு தான் போய் கேட்டேன். அதுக்கு இவ்வளோ கோவமாக வந்து பேசுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அத்தாச்சி, அதுக்காக இப்படியெல்லாம் பேசுவீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமான கோவத்தோட, இங்கே பாரு, அரசி விஷயத்தில் உன்னை யாரை தலையிட சொல்கிறது, நீ யார் அரசி விஷயத்தில் தலையிடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, இங்கே பாருடி, திரும்ப திரும்ப இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நீ கண்டிப்பாக ஒரு நாள் பெருசாக அனுபவிக்கவிடி. நான் இப்போது ஆத்தாவோட பிறந்த நாளுன்றதுக்காக தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறேன், இல்லைன்னா வச்சுக்கேன் உன்னை தூக்கி போட்டு மிதிச்சிருவேன் தெரிஞ்சுக்கோ. இருக்கிற மாதிரி இருந்துட்டா கொஞ்சம் நல்லது, இல்லைன்னா கண்டிப்பாக உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமார் இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து வராங்க. வந்த உடனே என்னாச்சு சித்தப்பா, எதுக்காக இவங்களை திட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாரு குமார், இவ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. இவ போயிட்டு அண்ணன்கிட்ட மூட்டி விட்டு அண்ணனை இப்போது அப்பத்தா வந்து திட்டி கூட்டிகிட்டு போனாங்க. அப்பத்தா ரொம்ப பாவம், ரொம்ப ஆசையாக அக்கா கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, இப்போது இவளால் எல்லாமே கெட்டுருச்சு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட குமார் வந்துட்டு, இங்கே பாருங்க சித்தி, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் பண்ணுறது கொஞ்சமாவது நல்லா இருக்கா? இங்கே பாருடா குமார், உனக்கு பாட்டி இருந்துட்டு அதாவது அத்தாச்சி கிட்ட உனக்கு பொண்ணு கேட்டிருந்தாங்க, அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா குமாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்தை பற்றி தான் நான் போயிட்டு சத்திவேல் மாமா கிட்டே சொன்னேன், அதனால இப்படி எல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா, உனக்கு அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம குமார் வந்துட்டு பயங்கர ஷாக்கோட, என்ன சித்தி கேட்குறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாரு குமார், உனக்கு ஆசை இருக்கா இல்லையா சொல்லு குமார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாருடா பழனி, திரும்ப திரும்ப அரசு விஷயத்தில் தலைவிடாதுன்னு சொல்லிட்டு எத்தனையோ முறை சொல்லிட்டேன், எதுக்காக இவ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா, அவளை கொஞ்சம் அடக்கி வைக்கிறியாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனிக்கு பயங்கர கோவம் வந்து நம்ம சுகன்யாவை பல்லா பலா பலா பலான்னு அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமான கோவத்தோட, இங்கே பாருடா, இங்கே பாருடா பழனி, கோவில் இது, நம்ம வீட்டுக்கு போயிட்டு பேசிக்கலாம் இவகிட்ட, இப்போது கொஞ்சம் அமைதியாயிரு, அம்மாவோட பிறந்த நாள்ன்றதுனால தான் இவளை இந்த பொறுமையாக விட்டுட்டு போகிறேன், கண்டிப்பாக இவளை சும்மாவே விட மாட்டேன், இவ வீட்டுக்கு வரட்டும் அப்போ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு அழுதுகிட்டே போகிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாரு கோமதி, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத விடு, நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் கதிரும் ராஜியும் பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதி அழுதுகிட்டு வர்றதை பார்த்த நம்ம கதிரும் ராஜியும் பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அத்தை எதுக்காக அழுறாங்க, வாங்க என்னன்னு சொல்லிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிர் இருந்துட்டு, அம்மா என்னம்மா ஆச்சு, எதுக்காம்மா அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைடா, சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் ஏதாச்சும் காரணமாக தான் அழுதுகிட்டு இருப்பீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனிக்கிட்ட, இங்கே பாருங்க மாமா, அம்மா எதுக்காக அழுதுகிட்டு இருக்காங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சுகன்யா பண்ண வேலை, அங்கே வந்து சக்திவேல் நடந்த விஷயம் எல்லாமே ஒன்று விடாமல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிருக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கம்மா, உங்களை இப்படியெல்லாம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களை ரெண்டு பேருமே சும்மாவே விடுறதில்லம்மா, ஃபஸ்ட்டு போயிட்டு உங்கள் அண்ணங்களை ரெண்டு பேரையும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட கிளம்புறாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம பாண்டி இருந்துட்டு, இங்கே பாரு கோமதி, இங்கே வந்த இடத்துல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டிலேயே சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தேன், இப்போது இப்படியெல்லாம் பண்ணால் எப்படி, இங்கே பாரு கோமதி, இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிர் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட அமைதியாக நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜ் இருந்துட்டு, இங்கே பாருங்கள், கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க, நம்ம வீட்டுக்கு போயிட்டு பேசிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு, இங்கே பாருடா கதிர், நான் எல்லாத்தையுமே பேசிட்டேன், சுகன்யாவிலும் வெளுத்து வாங்கிட்டேன், அவளை வீட்டுக்கு போய் வச்சுக்கலாம், இப்போதைக்கு எதுவும் வேண்டாம், பிரச்சனை வேண்டாம், ஆத்தாவோட பிறந்த நாளை வந்து சந்தோஷமாக முடியட்டும், ஆத்தாக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இதை இத்தோட வித்துட்டு போகிறேனே தவிர அவளை சும்மாவே விட மாட்டேன், வீட்டுக்கு போயிட்டு அவளுக்கு இப்போ கச்சேரி இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தாக்கு சாப்பாடு எல்லாத்தையுமே போட்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் பழனி எல்லாருமே சேர்ந்து அன்னதானமும் முடிச்சிடுறாங்க. முடிச்சிட்ட உடனே நம்ம அதாவது அப்பாத்தா இருந்துட்டு கோமதியை கூப்பிட்றாங்க. கூட்ட உடனே கோமதி இருந்துட்டு வராங்க. வந்த உடனே கோமதி இருந்துட்டு, இங்கே பாருமா, என்னோட பிறந்த நாள் முடிஞ்சிருச்சு, இங்கே எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சிருச்சு, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம், எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம சக்திவேலுக்கு ஆத்திரம் தாங்க முடியல. தாங்க முடியாமல் அதாவது கோமதிக்கு வீட்டில் இருந்து கொடுத்த எல்லா ஃபோட்டோவையும் போட்டு உடச்சிடுறாரு. உடச்சிட்டு, இங்கே பாருங்க அத்தான், இதுக்கு மேலே இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துடும், வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை உடச்சதுனால கோமதி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பயங்கரமாக கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிர் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, இங்கே பாருங்கம்மா, இதுக்கு மேலே என்னால் கோவப்படாமலே இருக்க முடியல, நான் அப்பத்தாக்காக கொடுத்த ஃபோட்டோ எல்லாம் எப்படி உடஞ்சி கிடக்குறதுன்னு பாருங்க, எப்படி உடச்சிருக்காங்கன்னு பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட போகிறாங்க சண்டைக்கு. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாரு கதிர், கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, என்ன பிரச்சனைனாலும் நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது காந்திமதி இருந்துட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காந்திமதி அழுகிறத பார்த்த கதிர் இருந்துட்டு, இங்கே பாருங்க அம்மச்சி, நீங்கள் எதுக்காகவும் அழுகாதீங்க, நீங்கள் எதுக்கு அழுறீங்க, நீங்கள் அழுகவே கூடாது, நீங்கள் அழுகாதீங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு என்னதான் நடந்தாலையும் நம்ம அப்பத்தாவுக்காக அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே பாருங்கம்மா, நாங்கள் இதுக்கு மேலே இங்கே இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும், அதனால் நாங்கள் இங்கேருந்து போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மயிலோட அப்பா இருந்துட்டு தாம தூமன்னு அவர் பாட்டுக்கு அதாவது சக்திவேல்கிட்டையும் முத்துவேல்கிட்டையும் போயிட்டு சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயிலை இருந்துட்டு சரவணன் பயங்கரமாக திட்டி விட்டுறாரு. உங்கள் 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 அப்பாவுக்கு வேறு வேலையே இல்லையா, எதுக்காக போயிட்டாங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, உங்கள் அப்பா நான் வர சொல்ல போய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம மயில இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நம்ம குடும்பத்துக்காக தான் போய் அங்கே சண்டை போட்டுட்ருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா, எங்கள் அப்பனெல்லாம் மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருடி, உங்கள் அப்பனுக்கு மரியாதை கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது, ஃப்ராடு குடும்பத்துக்கு என்னடி மரியாதை வேண்டிய கிடக்குது, ஃபஸ்ட்டு போயிட்டு உங்கள் அப்பனை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மயில் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட போயிட்டு நம்ம மயிலோட அப்பாவை கூட்டிகிட்டு வராங்க. இங்கே பாருங்கப்பா, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, எதுக்காக இந்த பிறந்த நாளுக்கு கூப்பிட்டாங்கன்னா வந்தோமா போனோமா சாப்பிட்டோமோ இல்லாமல் எதுக்காக நீங்கள் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபஸ்ட்டு இங்கேருந்து வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது மயிலோட அப்பாவை கூப்பிட்டுட்டு வரவும் மயிலோட அப்பா இருந்துட்டு, இங்கே பாருமா, நம்ம சம்மதி குடும்பத்தவே இவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க, நம்மளால் எப்படிம்மா பார்த்துட்டு அமைதியாக இருக்க முடியும், நம்ம யாருன்னு அவங்களுக்கு காட்ட தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த சரவணன் இருந்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. இவரை நமக்காக போய் கேட்க, இங்கே பாருங்கள், உங்களை எனக்காக போய் கேட்க சொன்னாங்களா, எதுவுமே இல்லாமல் எங்களுக்கு தெரியாத போய் கேட்கணுன்னு, நாங்கள் எதுக்காக அமைதியாக இருக்கோம், எதுக்காக இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, இங்கே பாருடி, உங்கள் அப்பாவை கொஞ்சம் அமைதியாக உட்கார சொல்லு, மீனாவோட அப்பாவும் அம்மாவும் கூட தான் வந்திருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க மரியாதை காப்பத்துக்கீழ உங்கள் அப்பாவோட மரியாதை வேணாவா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கேட்கவும் நம்ம மயில இருந்துட்டு, இங்கே பாருங்கப்பா, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, அவங்க தான் உன்னை மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்கல்ல, எதுக்காக நீங்களும் அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இங்கே பாருப்பா, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட எனக்கு சரியில்லைப்பா, என் மரியாதையை நான் நல்லா வாழணும்னு நினைக்கிறீங்களா நினைக்கலையா, நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கே வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே பயங்கர கோவத்தோட நம்ம பாண்டியன், கோமதி, பழனின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம அரசு இருந்துட்டு, இங்கே பாருங்கப்பா, எதுக்காக இவ்வளோ கோவமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு நம்ம அரசு இருந்துட்டு தூரமாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு, ஏ சுகன்யா அங்கே வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு வராங்க. வந்த உடனே சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு திமிரா கேட்கவும் நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமாக, அதாவது பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன, பழனி இருந்துட்டு, என்ன கேட்ட, என்ன கேட்ட, யார்கிட்ட என்ன கேட்ட, புருஷன்கிட்ட இப்படி தான் பேசுவாடி அப்படின்னு சொல்லிட்டு பலா பலான்னு அடிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதியும் அடிக்காதன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
பயங்கரமாக அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருடி, திரும்ப திரும்ப இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்த எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும், நீ பண்ண வேலைங்கள்லாம் அப்படிடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இனிமேல் ஒரு அடி கூட எங்கள் மேலே கையை வச்சிங்க உங்களை அவ்வளோதான், சும்மாவே விட மாட்டேன் அப்படின்றாங்க. இங்கே பாருடி, இனிமேல் இந்த வீட்டில் உனக்கு இடமே கிடையாது, இந்த வீட்டை விட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இவ்வளோ அசிங்கப்பட்டு நான் இந்த வீட்டில் இருக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்த வீட்டுக்கு போயிடுறாங்க. எதிர்த்த வீட்டுக்கு போன உடனே நம்ம அதாவது சுகன்யா இருந்துட்டு பயங்கரமாக அழுதுகிட்டே, என்னோடய வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணி விட்டுட்டீங்களே, நீங்கள் சொன்னீங்கன்னே தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன், ஆனால் இப்படி ஆகும்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சத்துவேலும் முத்துவேலுன்னு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் சக்திவேலும் முத்துவேலும் சுகன்யாக்காக என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.